மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
ஒளி வாங்கியை நீட்டிவிட்டால் அண்ணன் சீமான் எதையாவது உளறுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் என்று தவெக தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது.
What bro? It's very wrong bro.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான்ட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க.
அம்மாட்ட போய் கேளு, நீ அம்மாளுக்கு தான் பிறந்தியான்னு.
நாங்க உழைச்சு சாப்பிட்றோம், நீங்க திரள்நிதியில வாழ்றீங்க. திரள்நிதியை வைத்து அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்குது. தவெகவுடைய இந்த விமர்சனம் சரியானதா? விஜய்க்கு உண்மையிலே பணக்கொழுப்பு இருக்கா?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா? இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ.
உழைச்சி சம்பாதிச்சு வாழக்கூடிய விஜய் தான் தன்னுடைய வெளிநாட்டுக்காரன ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வரி கட்ட மறுத்தாரா?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன்.
வெளிநாட்டுல இருந்து காரை இறக்குமதி பண்ணி அதை வரி கட்ட மறுத்து அந்த வரியில வயிறு வளர்த்து உயிர் வளர்க்கிற நீங்க.
நான் உன்னை திட்டுறது வெளியே இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாதானே? அந்த சொல்ற உலகம் எப்படி நடக்கணும்?
சொகுசு வாழ்க்கை வாழ்ற நீங்க, பண கொழுப்புல திரியிற நீங்க நாம் தமிழர் கட்சியை பேசலாமா?
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உலகம் முழுக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எங்க அண்ணன் சீமானுக்கு நாங்க கொடுக்குறோம்.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
நாங்க ஒன்னும் 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்கலையே.
சாவு சாவும்ல.
100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கும் 1100 வித்து அதுல வர்ற பணத்துல சொகுசு பங்களா கட்டி
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு,
அதுல நடிகைகளை கூட்டிட்டு சொகுசா நடிகைகளுக்கு வீடு வாங்கி கொடுத்து அப்படி ஒண்ணும் நாங்கள் வாழலையே.
ஏன்னா உருட்டு அப்படி
மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதையா பேசணும்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
திரள்நிதி வைத்து வயிறு வளர்ப்பவர்கள், கொழுப்பில் திரிவர்கள் எங்கள் தலைவரை பேசலாம். ஆமா, இவர் பெரிய வாழும் காமராஜர்.
வர அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு.
முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த சொல்லு.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த வக்கற்ற துப்பற்ற சி விஜயோட கட்சியினர் சீமான குறித்து பேசலாமா?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டமாவனே?
அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு பண கொழுப்புன்னு சொல்லல. பணக்கொழுப்புன்னு சொன்னா கூட நியாயம் இருக்கு.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
அந்த அடிப்படையில் திரள்நிதிங்கிற ஒண்ணு குற்றம் அல்ல.
என்ன இது?
அந்த அடிப்படையில நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள்கிட்ட இருந்து நன்கொடை வாங்கினா ஒரு பிழையும் இல்லையே.
இல்ல
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
பணக்கொழுப்புனா
இதுல தவெக வந்து உடனடியாக வினையாற்றி அதுக்கு விமர்சனங்கிற பேர்ல அவங்களோட அரசியல் அறவே காட்டுத்தனத்தை வந்து வெளிக்காட்டிட்டாங்க.
அதிமுக போற ஆப்ஷனுக்கு தான் அவங்க வேலை செய்றாங்க அப்படின்னு விஜயே சொன்னதா சொல்லி என்ன சொல்றாரு.
நாங்க சட்டமன்றத்துல பேச போறோம்னு சொல்லி அவங்களுடைய
மக்கள் மன்றத்திலே பேச துப்பு இல்ல வக்கு இல்லைன்னா நீ போய் சட்டமன்றத்துல என்ன பேசுவ?
உனக்கு அழிவு ஆரம்பம். நீ பேசின பேச்சுக்கு உன் வாயை கிழிக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க, நானும் வருவேன்.
உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையன் ஆன வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?